உற்சாகம் டிவி வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கும்பராசி புத்தாண்டு பலனை பார்க்கலாம். கும்பராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். ராசிக்குள்ள ராகு, ரெண்டுல சனி, அஞ்சுல அஞ்சுல குரு, பதினொன்று சூரியன் புதன் சுக்கிரன் செவ்வாய். நல்ல அமைப்பு தான், இல்லைன்னா சொல்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் ராசிக்குள்ள ராகு இருக்கிறது மட்டுமே தான் உங்களை குழப்பிக்கிட்டு இருக்கோம். யாருக்கிட்ட போட்டால் குடும்பமாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, பழகனாக இருந்தாலும் சரி, தொழில் செய்ய தொழில் செய்யக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, அலுவலகங்களாக இருந்தாலும் சரி, பப்ளிக் பப்ளிக்காக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு எரிச்சலாக தான் இருப்பீங்க. எப்பயுமே ஒரு பதட்டத்தோடு தான் இருப்பீங்க. அப்படியே போவீங்க, பார்ப்பீங்க, அடுத்து என்ன செய்யலாம்னு தெரியாது, திரும்ப உடனே திரும்பி வருவீங்க. ஏழு சனியெல்லாம் வந்து கும்பராசிக்கு விட்டுட்டாங்க கூட இன்னும் ரெண்டுல சனி இருக்கார் இல்லையா? ரெண்டாம் இடம்ங்கிறது என்ன? இப்போ ராகுக்கு சொன்ன மாதிரி தான், மகரத்துக்கு சொன்ன மாதிரி தான். சனி ராகு ரெண்டுல இருக்கிறது நல்லது இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாம் இடத்து சனியே வந்து எந்த ஒரு சுப தொடர்பும் இல்லை. ராசியை மட்டும் குரு பார்த்துக்கிட்டு இருக்காரு. ராசியை குரு பார்த்தா ஒரு டைம் நல்லா இருப்பீங்க, ஒரு டைம் குழப்பமா இருப்பீங்க. இதுதான் இங்கே நடக்கக்கூடிய அமைப்பு. அப்போ பாக்கியஸ்தானத்தை குரு பார்த்து ராசியும் குரு பார்க்கறது ரொம்ப நல்லது தான், இல்லைன்னு சொல்லு. அதுக்கு தசாபுத்தி சப்போர்ட் பண்ணும். பிறக்கும் போதே ராசியை குரு பார்க்க பிறந்தவங்க சூப்பர், அதில் ஒன்றும் குறை வராது. ராகு ஒரு வேலை நடந்தால் எந்த பாதிப்பும் அங்கே இருக்காது. ராகு ஒரு விதமான பல மனசுகளை அப்படியே பரட்டி போட்டு எடுக்கக்கூடிய ஒரு ஒரு மாய கிரகம்னு சொல்கிறாங்க. பதினொன்றுல லாபஸ்தானத்தில் பிரமாதமாக நல்ல கிரகமாக உட்காந்துட்டு இருக்குது. அறிவை கொடுக்கக்கூடிய, சிந்தனையை கொடுக்கக்கூடிய புதன் உங்களுக்கு பதினொன்னுல இருந்து குருவின் பார்வையில் இருக்கிறார். ஏழாம் அதிபதி சூரியன் குருவின் பார்வையில் இருக்கிறார். நான்கு பத்துக்குடைய செவ்வாய் குருவின் பார்வையில் இருக்கிறார். தொழில், மனைவி, கணவன் மனைவி உறவு. இப்போதான் கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் நிம்மதியாக ரிலீஸ் ஆகி இருக்கிறீங்க. கும்பராசிக்காரங்க ஒரு வீட்டில் ரெண்டு வீட்டில் அப்படி இருந்தீங்கன்னா பலவிதமான பிரச்சனைகளை சந்திச்சிங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டுங்கிறது வரவேற்கக்கூடிய ஆண்டு கும்பராசியை பொறுத்தளவில். அவ்வளோதான் நீங்கள் பட்டாச்சு. ஆனால் சுற்றி இருக்கிறவன் எல்லாமே திருட்டு பயலாக இருந்துட்டான் உங்களுக்கு. நீங்கள் நல்லவன் நம்பணும் அத்தனை பேரும் உன்னை ஏமாற்றிட்டான் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய உறவுகள் எவனுமே நல்லவன் இல்லை, இன்னுமே நல்லவனாக இருக்க முடியாது அவன் எப்பயுமே. அதனால் அவங்க கிட்ட தான் நீங்கள் முக்கா முதல் முதல் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ரொம்ப ஏமாறுறீங்களே, இதுதானே கும்பராசினுடைய அமைப்பு. நீங்கள் உழைப்புக்கு அஞ்சாதவங்க, உழைப்புக்கு நீங்கள் தயங்காதவங்க, ஆனால் ஏமாந்தும் போயிடுறீங்க. ரொம்ப பழகுனா உடனே அவங்களோட ரொம்ப நெருக்கமாக பழக ஆரம்பிச்சிடுறீங்க, அவங்கள நம்புறீங்க, அவங்க சொல்கிறத அப்படியே பேசிக்கிட்டு அவங்க வாக்கிலே போகிறீங்க. உள்ளேருந்தே அவன் துரோகம் பண்ணுவான்.
இந்த நட்பு அப்படிங்கிறது எங்க வருதுங்க? நட்பு அப்படிங்கிறது எங்க வருது? கும்பராசிக்கு இன்னைக்கு ராசிக்குள்ள ராகு இருக்கார். இன்னுமே உனக்கு செய்ய பக்கத்துல இருந்துக்கிட்டு எதுவும் பண்றான். அது ஜோசியத்துல சில விஷயங்கள் நம்ப முடியாத ஒரு ராகு மாந்திரிகம், ராகு மந்திரம் தந்திரம் எந்திரம். அது ராசிக்குள் இருக்கும்போது பக்கத்துல இருந்துக்கிட்டு உன்னை ஒழிக்கணும்னு மந்திரத்தையும் தந்திரத்தையும் எவனும் எதோ பண்றாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியல. ஒன்று என்ன எதோ பண்றாங்க. திடீர்னு கல்யாணம் நடக்குது, திடீர்னு பேச்சுவார்த்தை நடக்குது. இந்த திடீர்னு கூடுறது யாருமே சிறப்பாக இருக்கிறது இல்லை. ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி ரொம்ப வந்து சிந்திச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் முழுமையாக காலடி எடுத்து வச்சு செஞ்சால் அது கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறது தான் விதி. ஜோதிட விதியும் அப்படித்தான். ஆனால் திடீர் திடீர்னு ஏற்படக்கூடிய காரியங்கள் எதுவுமே நல்லதாக இருக்கிறது இல்லை. எல்லாமே என்ன பண்ணுறான், கல்யாணம் பண்ணுறதே ஒரு வித்தியாசமாக தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அறுபது வருஷமா எண்பது வருஷமா என்ன பழகினாலும் அதானே செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். ராகு இருக்குது, ராகு தோஷம் இருக்குது, பத்து பொருத்தம், பத்து பொருத்தத்தில் ஒரு மண்ணும் இல்லைன்னு நாங்கள் எவ்வளோ தூரம் சொல்லியாச்சு. நானே இப்போ நிறைய கல்யாணங்கள் ராகுகேது தோஷம் அப்படிங்கிற ஜாதகத்தையும் சுத்த ஜாதகம்லாம் இணைச்சி நான் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கேன். அவங்க லைஃப்ல நல்லா தான் இருக்கிறாங்க. அட்வான்ஸாக அறுபது வருஷத்துக்கு முன்னாடியே அந்த மாதிரி பண்ணவங்க எல்லாமே நல்லா தான் இருக்கிறாங்க. அப்போ தோஷங்கிறது என்ன? தோஷம்னா கெடுதல், பிரதோஷம்னா நிவர்த்தி. அப்போ ராகு ராசிக்குள்ளே வரும்போது மனசு கெட்டு போகுது, நம்ம செய்யக்கூடிய செயலெல்லாம் கெட்டு போகுதுன்னு சொல்லலாம். அப்போ இந்த நேரத்தில் நீ என்ன பண்ணணும்? முடிவு எடுக்காத. எந்த விஷயத்துக்கு? கல்யாண விஷயத்துக்கு முடிவு எடுக்காத. ஒரு வேலைக்கு நம்ம பணம் கட்டணும் முடிவு எடுக்காத, வேண்டாம் தப்பாக போகும். நீ வந்து ஆ ராகு ஆசையை தூண்டுவார். அப்போ தான் கொண்டாந்து வேலை, இந்த வேலைங்க இவ்வளோ பணம் கட்டினா உனக்கு வந்து வேலை கிடைச்சிடும். நானாச்சு கேரண்டாச்சு. அவன் என்ன கடவுளா? இந்த நானாச்சின்னு சொல்கிறவன் கடவுளான்னு கேட்பான். நானாச்சின்னு சொல்கிறவன் தான் ஒன்றா நம்பர் ஏமாத்துறவன். அந்த மாதிரி உனக்கு நானாச்சின்னு வர்றவனை தயவு செஞ்சு இப்போ இருக்கிற கும்பராசிக்காரர்கள் உங்களுக்கு இன்னும் ஜன பாதச்சனி ஓடிட்டு இருக்கிறதுனால தயவு செஞ்சு நீங்கள் நம்பக்கூடாது. கூடியே தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தால் கூட நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். உன் பேரை நான் பா நீங்கள் ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறீங்க, இல்லை அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறீங்க, இல்லை உங்களுக்கு ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா சக ஊழியர்கள்னு சொல்லக்கூடிய ஒவ்வொருத்தர்கிட்டையும் கவனமாக எச்சரிக்கையாக நீங்கள் இருக்கணும். ஏன் ஏன் எச்சரிக்கையாக இருக்கணும்? அவன் செஞ்ச தப்பு அவன் மேலே தூக்கி போட்டுருவான், அதுதான் நடக்கும். அதனால தான் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லி சொல்கிறேன். உங்களை மாட்ட விடுற வேலையை செய்வேன். ரெண்டு ரெண்டில் சனி வந்துட்டார் இல்லையா, நீ உண்மையை பேசுவ, உன்னை பொய்யாக்கி விடுவாங்க. கட்டின பொண்டாட்டியும் உன் மேலே பொய் சொல்லிவிட்டு அவன் உண்மையாக நடந்துட்டு போயிடுவான். கட்டின பொண்டாட்டியும் உன் மேலே தப்பு சொல்லிவிட்டு நீ செய்ய, நான் அவ செஞ்ச தப்ப நீ செஞ்சேன்னு சொல்லிவிட்டு மாட்ட விட்டு போயிடுவான். இது நடக்கும்.
அப்ப ஏன் அலுவலகத்தில் நடக்காது? கட்டண பொண்டாட்டிங்கிறது கூட இருக்கிறவ, அலுவலகத்தில் அலுவலகத்தில் வேலையில் இருக்கிறவங்களும் கூட இருக்கிறவங்க. இந்த கூட இருக்கிறவங்க தான் பழி வாங்கிக்குவாங்கிறது தான் இங்கே ராசியினுடைய அமைப்பு. கும்பராசியில் இன்னைக்கு கூடிய ஒரு பிரச்சனை இன்னும் ஓடிக்கிட்டு தான் இருக்குங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அக்டோபர் வரைக்கும் ஓடுங்க. நான் சொல்றது ஒரு வருஷத்துக்கு தான் சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் அப்படியே ரிலீஃப் ஆவீங்க. சதய நட்சத்திரக்காரன் ரிலீஃப் ஆவீங்க, பூரட்டாதி ரிலீஃப் ஆவீங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் அப்புறம் ரிலீஃப் ஆகிற சமயத்தில் அப்பயும் பூரட்டாதி ஆகாது. பூரட்டாதி கும்பராசி இதுலேயும் இருக்குது, அதுலேயும் இருக்குது, ரெண்டு ராசியிலையுமே இருக்கு. அதனால நீங்கள்லாம் வந்து எவ்வளோ சொன்னாலும் ஏமாந்து தான் போய் மாட்டிக்கிறீங்களே ஒழிஞ்சு உஷார் அப்படிங்கிறது உங்களுக்கு இல்லை. ராசிக்குள்ள ராகு இருக்கிறதுனால நீங்கள் தான் பயப்படுறீங்க. தப்பு செஞ்சவன் அவன் தைரியமாக உன் மேலே பழிய போட்டு சுத்துறான், நீங்கள் பயந்துக்கிட்டு ஓடிட்டு இருக்கிறீங்க. ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கும்பராசி. அதான் சொல்றேனே, கூட இருப்பவர்கள் சக ஊழியர்களாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, குழந்தைகள் வராது அந்த அந்த இதில். ஏன் அப்படின்னா ராசியை குரு பார்க்குது இல்லையா, குழந்தைங்க உங்களை காப்பாற்றும். குழந்தைகளால் நீங்கள் நம்பி ஏதாவது விஷயத்துலையும் இறங்கலாம். குழந்தைங்க தான் உங்களுக்கு ஒரு துணிச்சலான தைரியத்தை கொடுக்குறவங்க. குழந்தைங்களுடைய அடிப்படையில் தான் நீங்கள் எப்பேற்பட்டவங்க எதுக்குறீங்க. அவ்வளோ வலுவான குழந்தைகள் உங்களுக்கு, அவ்வளவு புத்திசாலி குழந்தைகள் உங்களுக்கு, அவ்வளவு தூரம் தைரியமும் துணிச்சலாமும் எது வந்தாலும் சமாளிக்கக்கூடிய லெவலில் உங்களுடைய குழந்தைகள் இருக்காங்க. அற்புதமான குழந்தைகள். அஞ்சாம் இடத்துலேருந்து உங்களுக்கு ராசியை பார்க்குது இல்லை, அற்புதமான குழந்தைகள் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது, இங்கே போகணும், இங்கே போகக்கூடாது, நமக்கே புத்தி சொல்லக்கூடிய லெவலில், அப்பா அம்மாவுக்கே புத்தி சொல்லக்கூடிய லெவலில் கும்பராசிக்காரர்களுடைய குழந்தைகள் அற்புதமாக இருப்பாங்க. நல்ல தொழில் வேலை அமைப்புலையும் அவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறீங்க, பையனாக இருந்தால் பையனுக்கு மாப்பிள்ளை பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறீங்க, பொண்ணாக இருந்தால் மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கிறீங்க. கிடைக்கலன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வருஷம் கும்பராசிக்காரர்களுக்கும் திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக வருது. நல்ல பொண்ணாக கிடைக்குங்க, நல்ல பையனாகவும் கிடைப்பாங்க. பொண்ணாக இருந்தால் நல்ல பையன் கிடைப்பான், பையனாக இருந்தால் நல்ல பொண்ணு கிடைக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கல்யாணம் பண்ணிடுவீங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாகனம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, இல்லை வீடை கட்டுவீங்க. இதெல்லாம் தேவையில்லை, ஏற்கனவே வீடு இருக்குது, இருந்தாலும் பட்டலை. ஏற்கனவே வீடு இருக்குது, இருந்தாலும் வீடு வசதி பத்தலை. கல்யாணம் ஆனால் மருமகன் தனியாக வரணும், மகன் தனியாக இருக்கணும், மருமகன் இதெல்லாம் மாற்ற வேண்டியதாக இருக்குல்ல. அந்த பற்றாக்குறையை நிவர்த்தி பண்ணுவீங்க. கும்பராசிக்காரர்களுக்கு புது வீடு கட்டுற அமைப்பு வரும், அதனால் அதை நிவர்த்தி பண்ணுவீங்க. வாகனம் வாங்குற அமைப்பு வரும், கல்யாணம் பண்ணுற அமைப்பு வரும், இது எல்லாமே வரும். எப்படி சார் இது எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்தமாக பணம் தேவைப்படுது? பணமும் கிடைக்கும். அதுதான் உங்களுக்கு அதிர்ஷ்டம்னு சொல்கிறான். கும்பராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது, திடீர் பணம் வரவு இருக்குது. ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கோ மற்றபடி புதையலோ லாட்ரியோ அந்த அமைப்பில் பணம் வரக்கூடிய அமைப்பு. தமிழ்நாட்டில் லாட்ரி இல்லைனாலும் நீங்கள் கேரளா வந்து வாங்கியாவது நீங்கள் அந்த பணத்தை வாங்குவீங்க. இந்த அமைப்பு கும்பராசிக்காரர்களுக்கு ஓடிட்டு இருக்குது. அந்த எண்ணம் சிந்தனையெல்லாம் இப்போ இருக்குது. ஏதோ ஒரு வகையில் நான் பணம் வாங்குவேன்னா என் பணத்தை சம்பாரிச்சு என்னால் இப்போ கட்ட முடியாதுங்க. இன்னைக்கு இருக்கிறது ஒரு வீடு கட்டுனா இருபது லட்ச ரூபா வேணும். சாதாரணமாக சின்னமாக இருபத்தி ரெண்டுக்கு முப்பத்தேழுன்னு போட்டு கட்டா கூட உங்களுக்கு இருபது லட்ச ரூபா பணம் வேணும். இருபது லட்சம் என்னைக்கு சம்பாதிக்கிறது? என்ன இன்னைக்கு சம்பாதிக்கிறான் மனுஷன்? எண்பதாயிரம் ஒரு லட்சம் சம்பளங்கிறான், ஒரு கோடி ரூபா போட்டு வீடு கட்டிட்டு இருபது வருஷம் மூட்டை கட்டிட்டு லோனை கட்டிட்டு இருக்கிறான். அப்படி தான் இன்றைக்கி ராசியினுடைய நிலைமை ஓடிட்டு இருக்குது. அதனால கடன் அப்படிங்கிறது இல்லாதவங்க கிடையாது. அரசாங்கமே கடனில் தான் இருக்குது. அதனால நான் கடன் வாங்கினா என்னன்னு நினைக்காதீங்க. கடன் வாங்கிட்டா நிம்மதி போயிடும். நிம்மதியெல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, கடன் கட்டுற வரைக்கும் நிம்மதி போகும். அந்த நிம்மதியை நீங்களா தேட மாட்டீங்க தேட மாட்டீங்கிற அமைப்பு இங்கே இருக்குது. பெரும்பாலும் கும்பராசிக்காரர்கள் பெரும்பாலும் கடனை விரும்ப மாட்டீங்க. கடன் என்னாவே உங்களுக்கு பிடிக்காத அமைப்பு. இருக்கிறத வச்சு சமாளிச்சுக்கலாம்ப்பா, இருக்கிறத வச்சு பொழப்பு ஓட்டிக்கலாம், போதும். இதே எனக்கு இந்த வீடை இந்த வீட்டை நம்பி பொண்ணு கொடுத்தா கொடுக்குறோம், கொடுக்கலாம் போகிறான். எனக்கு யார் பெரிய வீடு கட்டணுங்கிற அவசியம்லாம் இங்கே கிடையவே கிடையாது. இதெல்லாம் ரொம்ப ஒரு டார்கெட் பண்ணி நீங்கள் அடிக்கிற ஆள். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சா செய்வீங்க, பிடிக்கலையா அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி ஒதுக்கி விட்டுருவீங்க. இது உங்களுடைய இயல்பான குணம். நீங்கள் யாரும் விரும்பி தேடி போக மாட்டீங்க, அவங்களா தேடி வந்தால் ரைட்டுன்னு ஏற்றுக்குவீங்க. இது உங்களுடைய இயல்பான குணம். அதனால கும்பராசிக்காரர்கள் எல்லாருமே ரொம்ப திறமையானவங்க, புத்திசாலிங்க, தெளிவானவங்க. இன்னைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு சில ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.